ஓம் சாந்தி. நாம் சுத்தமான அகங்காரத்துடன் இருக்கின்ற ஆத்மா. நாம் யதார்த்த யோகியாக இருக்கும் ஆத்மா. நாம் கீழ்ப்படிந்துள்ள சேவகர்களாக இருக்கின்ற ஆத்மா. முதன் முதலில் அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகம் கொடுத்து கீதையின் பகவானை நிரூபிக்கின்றோம். ஆகையால் நம்முடைய பெயரானது பிரபலமாகின்றது. நாம் நான்கு யுகங்களையும் சுற்றி வந்திருக்கின்றோம். அவர்கள் அனைத்து சாஸ்திரங்கள், சிலைகள் போன்றவைகளை வண்டியில் வைத்துக்கொண்டு நாலாபுரமும் ஊர்வலமாக சுற்றி வருகின்றனர். நாம் பிராமணன், தேவதை, சத்திரியர், வைஷ்ணராக ஆகின்றோம். இந்த சக்கரத்திற்கு பதிலாக அவர்கள் சுற்ற ஆரம்பித்து விட்டனர். படைக்கும் இறை தந்தை ஒருவர்தான். அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாவார். அவர் புள்ளி வடிவில் இருக்கின்றார். அனைவரும் ஒருவரைதான் நினைவு செய்கின்றனர். தந்தைதான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர். சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குவதற்காகத்தான் தந்தை இங்கு வருகின்றார். சொர்க்கத்தை படைக்கும் தந்தை பாரதத்தில்தான் சொர்க்கத்தை படைக்கின்றார். பகவானின் மகா வாக்கியம், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றேன், நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றேன்.
பரமாத்மா சைத்தன்ய பாவனமாக இருக்கின்றார். ஒரு தந்தைதான் சத்தியமானவர். தந்தை வந்து நமக்கு முழு ரகசியத்தையும் புரிய வைக்கின்றார். தேகத்தின் அனைத்து தர்மத்தையும் விட்டுவிட்டு தந்தை ஒருவரை மட்டும் நினைவு செய்கின்றோம். சிவன்தான் பிறப்பிறப்பு அற்றவராக இருக்கின்றார். ஆனால் அவரது பிறப்பு தெய்வீகமானது. தந்தை வந்து பதித்தர்களை பாவனமாக்குகின்றார். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். முதன் முதலில் அல்லாவை பற்றி மற்றவர்களுக்கு நிரூபணம் செய்து புரிய வைக்கின்றோம். தந்தையிடமிருந்து நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். தந்தை ஒவ்வொரு ஐயாயிரம் ஆண்டிற்கு பின் பாரதத்தில்தான் பாக்கியசாலி ரதத்தில் வருகின்றார். தந்தை சங்கமயுகத்தில் வருகின்றார். நாமும் தந்தையினுடையவராகி தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகின்றோம். தந்தை நமக்கு கற்பித்து பிறகு கூடவே அழைத்து செல்கின்றார். தந்தை வந்து மீண்டும் நமக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றார். பாரதத்தை மீண்டும் உண்மையான தர்மமானதாக, செல்வமிக்கதாக ஆக்குகின்றார். முழு உலகையும் உண்மை தர்மத்தை சார்ந்ததாக ஆக்குகின்றார். நாம் இப்போது உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக ஆகின்றோம். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யும் தந்தை அவசியம் சங்கமயுகத்தில்தான் வருகின்றார்.
தந்தையின் நினைவுதான் முக்கியமானது. இதன் மூலம்தான் பாவங்கள் அழிகின்றது. தந்தை எவ்வளவு வருமானம் செய்விக்கின்றார்? இந்த அமர கதை அமரர் தந்தைதான் நமக்கு கூறுகின்றார். இந்த ஒரே தர்மம் ஒரு ஸ்ரீமத் மூலம் ஸ்தாபனை ஆகின்றது. இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தை அமர்ந்து நமக்கு புரிய வைக்கின்றார். ஆகவே நமக்கு குஷியும் இருக்கின்றது. தந்தை நமக்கு படிப்பு கற்பிக்கின்றார். மாயை கண்களின் மூலம் அதிகம் ஏமாற்றுகிறது. ஆதலால் நாம் கண்கள் மீது முழு கவனம் செலுத்துகின்றோம். ஆத்மாவிற்கு ஞானம் கிடைக்கின்றது. பிறகு கெட்ட பார்வை நீங்கிவிடுகின்றது. நாம் கெட்ட பார்வையை நல்ல பார்வையாக ஆக்குகின்றோம். நிகழ்கால நேரத்தின்படி முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்துதல் மற்றும் பிரேக்கை சக்திசாலியாக நாம் வைத்துக் கொள்கின்றோம். ஆகவே நாம் கடைசியில் நேர்மையுடன் தேர்ச்சி பெறுகின்றோம். கடைசி நேரத்தில் அனைத்து சங்கல்பங்களிலிருந்தும் விடுபட்டு ஒரே சங்கல்பத்தில் நிலைத்திருக்கும் பயிற்சியை நாம் செய்கின்றோம். விஸ்தாரமாக அலையும் புத்தியை நிறுத்தக்கூடிய பயிற்சியை நாம் செய்கின்றோம். ஆகவே நாம் ஸ்டாப் என்றவுடன் சங்கல்பம் நின்று விடுகின்றது. எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் புத்தியை ஒரே சங்கல்பத்தில் நிலைக்கச் செய்கின்றோம். எனக்கு பகவான் கற்பிக்கின்றார் என்ற போதை மற்றும் குஷியில் நாம் சதா இருக்கின்றோம். நாம் சுத்தமான அகங்காரத்துடன் இருக்கின்றோம்.
ஆத்மாவை சதோப்பிரதானமாக்குவதற்கான முழுமையிலும் முழுமையான முயற்சியை நாம் செய்கின்றோம். நமக்குள் கலந்தாலோசித்து அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகத்தை கொடுக்கின்றோம். நேர்மையுடன் தேர்ச்சி பெறுவதற்காக முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தி மற்றும் பிரேக் சக்திசாலியாக வைத்துக் கொள்ளக்கூடிய யதார்த்த யோகி ஆத்மா நாம். நாம் கீழ்ப்படிந்துள்ள சேவகர்கள். ஆகையால் சதா சேவையில் ஈடுபட்டிருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.